ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் செல்லின் நுண்ணுறுப்புகள் மற்றும் அதன் பணிகள் என்னன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செல்லின் பாகம், முக்கிய பணிகள், சிறப்பு பெயர். செல் சுவர். செல் சுவருடைய முக்கிய பணிகள் வந்து செல்லை பாதுகாக்கிறது, செல்லிற்கு உறுதி மற்றும் வலிமையை தருகிறது. சிறப்பு பெயர் தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர். அடுத்தது வந்து செல் சவ்வு. செல்லிற்கு பாதுகாப்பு தருகிறது, செல்லின் போக்குவரத்திற்கு உதவுகிறது. இதன் சிறப்பு பெயர் செல்லின் கதவு. அடுத்தது சைட்டோபிளாசம். நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள். நீர் அல்லது ஜெல்லி போன்ற செல்லில் உள்ள நகரும் பொருள். இதோட சிறப்பு பெயர் வந்து செல்லின் நகரும் பகுதி. மைட்டோகாண்ட்ரியா. செல்லிற்கு தேவையான அதிக சக்தியை உருவாக்கி தருகிறது. இதனுடைய சிறப்பு பெயர் செல்லின் ஆற்றல் மையம். அடுத்தது பசுங்கணிகம். இதில் பச்சையம் என்ற நிறமி உள்ளது. இது சூரிய ஒளியை ஈர்த்து ஒளி சேர்க்கையின் மூலம் உணவு தயாரிக்க உதவுகிறது. இதனுடைய சிறப்பு பெயர் செல்லின் உணவு தொழிற்சாலை. நுண்குமிழ்கள். இது உணவு, நீர் மற்றும் வேதிப்பொருள்களை சேமிக்கிறது. இதனுடைய சிறப்பு பெயர் சேமிப்பு கிடங்கு. உட்கரு நியூக்ளியஸ். செல்லின் மூளையாக செயல்படுகிறது. செல்லின் அனைத்து செயல்களையும் ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்துகிறது. இதனுடைய சிறப்பு பெயர் செல்லின் கட்டுப்பாட்டு மையம். அடுத்தது உட்கரு உறை, நியூக்ளியஸ் உறை. நியூக்ளியஸை சுற்றி அமைந்து அமைத்து அதை பாதுகாக்கிறது. நியூக்ளியஸின் உள்ளேயும் வெளியேயும் பொருள்களை அனுப்புகிறது. இதன் சிறப்பு பெயர் உட்கரு வாயில் வாயில் அல்லது உட்கரு கதவு. Thank you.